கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வந்து கார்த்திக் நிச்சயமாக வந்து பல்லவி யாருங்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ட்ராக் கொண்டு போயிட்டுருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. கார்த்தி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து தீபா வந்து கேட்குறாங்க, இந்த என்ன சார் இவ்வளோ யோசனையாகவே இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு செகண்ட் வந்து நிப்பாட்டிடுறாப்புல. தீபா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? வேண்டாம், ஒவ்வொரு தடவையும் சொல்கிறப்ப வந்து நடக்க மாட்டேங்குது. இந்த தடவை வந்து தீபா கிட்ட வந்து என்ன தீ பல்லவி பற்றி விஷயம் வந்து கண்டுபிடிக்க வருது சொல்ல வேணாம், இப்போதைக்கு கொஞ்சம் நே மறைச்சி வச்சுருப்போம், இவங்களுக்கு தெரியாமல் இருக்க தான் நல்லது. இவங்களுக்கு தெரிஞ்சால் மீனாட்சி நீ அழைச்சிட்டு வந்துட்டு ஆர்வ கலரில் எல்லோரும் மொத்த குடும்பம் வந்துடுவாங்க, அப்புறம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமமாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஏதோ சொல்லணும்னு நினச்சிங்களே சார், நாளைக்கு என்ன முக்கியமான நாள்? அது ஒன்றும் இல்லைங்க, அது நடந்து முடிச்சிட்டோம் முடிஞ்சோன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து ஏதோ அதை பற்றி கண்டுக்காமல் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கார்த்தி வந்து கிளம்பி ரெடியாகி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து தீபா வராங்க. வந்துட்டு என்ன சார் கிளம்பியாச்சா அப்படின்னோடனே ஆல் the best. என்ன எதுக்கு ஆல் the best சொல்கிறீங்க சார்? இன்றைக்கி உங்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லியிருந்தீங்களே நேற்று ராத்திரி, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னோடனே thank you Deepa அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. கார்த்தி வந்து ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி நீ வந்து பத்திரமா பார்த்துக்க, கண்டிப்பாக அவங்கள தப்பிக்க விட்றாத, தப்பிக்க விட்டால் அவங்க ஃபோன் பண்ணி மேபி சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது, பல்லவி வர வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம திட்டம்லாம் தெரிஞ்சு போயிடும், தெரிஞ்சு போச்சுன்னா முகத்தை காட்ட மாட்டாங்க, ஆள் வராமல் எஸ்கேப் ஆகிடுவாங்க பல்லவி, அதனால் இந்த தடவை எக்காரணம் கொண்டு மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஆமாம் நீ கிளம்பிட்டியா அப்படின்னு, நான் கிளம்பி கார் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ரூபஸ்ரீக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், பல்லவி கிளம்பியாச்சா வந்தாச்சா அப்படின்னோடனே, இல்லை சார் நான் அப்போயே ஃபோன் பண்ணிட்டேன், கிளம்பி வந்துட்டு இருக்காங்க ஆட்டோவில் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வரட்டும், இந்த தடவை மட்டும் ஏதாவது சொதப்பிச்சு உன் பாட்டி வந்து உனக்கு கிடையாது அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நிச்சயமாக உங்களுக்கு வந்து பல்லவி யாருங்கிறது இன்றைக்கி தெரிஞ்சு போயிடும், நீங்கள் தைரியமாக வாங்க அப்படிங்கிறாங்க. ஆசிரமத்துலேருந்து பல்லவிக்கு வந்து ஃபோன் பண்ணி குழந்தைங்கள்லாம் பேசுகிறாங்க. அக்கா கிளம்பிட்டீங்களா அக்கா, நீங்கள் உங்கள் பாட்டுக்காக நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ரெடியாக இருக்கோம், மைக்கெலாம் வச்சுட்டு அப்படின்னா, கவலைப்படாதீங்க ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு தீபா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தீபா ஆசிரமத்துக்கு வந்தோன்னா வந்து பாட்டு பாடுறதுக்கு வந்து செட்டப் இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏன் மேடம் இவ்வளோ எனக்காகலாம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னோன்னா, பரவாயில்ல மேடம், நீங்கள் வந்து பெரிய சிங்கர், உங்களுக்கு உண்டான வந்து மினிமம் அங்கீகாரம் வந்து ஏதாவது கொடுக்கணும்ல, மைக்கு இதெல்லாம் ரெடி பண்ணால் தானே பாடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கும் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளாக நாங்கள் ஏதோ செஞ்சோன்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல மேடம், அதெல்லாம் இல்லைனாலும் நாங்கள் பாடுவேன் மேடம், நானும் ஏழ்மைப்பட்ட குடும்பத்துலேருந்து வந்தவன் தானே அப்படின்னு சொன்னோன்னே தீபா பாடுறாங்க. பாடுறதுக்கு ரெடியாகி நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஸ்டேஜில் நின்று பாடலான்ட்டு மைக் எடுத்துகிட்டு ரெடியாகி நிற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து காரை எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டின வேகத்துக்கு ஓ எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க, மைக்கெலாம் வேறு வச்சுருக்கு, அப்போ பாட போகிறாங்களா அப்படின்னோடனே ரூபஸ்ரீயை பார்த்து பல்லவி வந்தாச்சா அப்படின்னா, பல்லவி உள்ளே தான் சார் நிற்கிறாங்க ஸ்டேஜில் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து டக்குன்னு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட அந்த எபிசோட ப்ரோமோ வந்து சூப்பராக முடிக்கிறாங்க. எப்படியும் கார்த்தி வந்து பார்த்துட்டு வருவாங்க. பார்த்தோன்னே நாளைக்கு வந்து.